கன்னி ராசி.
கன்னி ராசி கன்னி ராசி வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பா ஏழாம் பார்வையாக பார்க்கறது. இந்த பார்வை வந்து ரொம்ப நம்மளுக்கு கன்னி ராசி தான் வந்து வறுத்து எடுக்கிறாங்க அப்படிம்பாங்களே, அந்த வறுத்து எடுக்கிறது கன்னி ராசிக்காரர்கள். தொழில் பயணம், வியாபாரத்தில் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தடையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எதை ஓகே சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி நிற்கிற மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கும். உடனே எல்லாமே பிளாக் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று என்னன்னா, அவ்வளோ நாள் கன்னிராசி கேது பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ ரிலீஃப் பண்ணுற அந்த ஒரு ரிலீஃப் தான் அவங்களுக்கு பிளெஸ்டான ஒரு விஷயம். ஆமாம், மீதி எல்லாமே அவங்கள வந்து ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்படுத்துறது மாதிரி இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் வந்து எல்லாரும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். ஈஸியாக வந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அந்த கன்னிராசிக்காரர்கள் பேசுனாங்கன்னா ஈஸியாக எல்லாரும் ஓகே சரி அப்படிங்கிற கேட்கக்கூடிய தன்மை. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்க பேசுறது ஃபுல்லாகவே நெகட்டிவாக நிற்கிற மாதிரி நிற்கும். நீ என்ன பேசுகிற, நீனே அதுக்கு ரோல் மாடல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்களே திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிடையே வந்து நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் முதல்ல தவிர்த்துக்கணும். அதே மாதிரி தொழில் புதிய ஒப்பந்தங்கள் எதுவுமே போடக்கூடாது. இருக்கிற தொழிலில் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலை வந்து ஜாயின் ஆகாதீங்க ரெண்டரை வருஷத்துக்கு. அதெல்லாம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறதில் கவனமாக இருங்கள். ஒப்பந்தங்கள் கையெழுத்திடக்கூடாது. அதிலெல்லாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானது. இவங்க வந்து என்னன்னா திருமண வாய்ப்புகள் வந்து இந்த சமயத்தில் பண்ணுவது, ஏன்னா பார்ட்னர்ஷிப்பு எல்லாமே அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கும். திருமணம் பண்ணணும் அப்படி இருந்தால் பரிகாரம் பண்ணிட்டு திருமணம் பண்ணால் ஓரளவு ரெக்கவர் ஆகலாம். ஆனால் ஏன்னா கேதுபடியிலேருந்து தப்பிக்கிறதுனால இவ்வளோ நாள் ரொம்ப தனிமை அழுத்தத்தில் இருப்பாங்க. அந்த கேது வந்து நகர்ந்து போகிறதுனால அந்த ஒரு ரிலீஃப் ஆகிறதுனால கொஞ்சம் ஒரு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் கன்னிராசிக்காரர்கள் பாதிக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் முழுமையான விஷயங்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து எல்லாம் செய்வது தான் இவங்களுக்கு இப்போதைக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அறிவு நாலேஜ் ரொம்ப மிகையானவர்கள். இந்த அறிவு நாலேஜ் இவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ரொம்ப அறிவாளின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்ல இந்த ஏழரை சனி, அந்த ஏழாம் பார்வையான சனியை வந்து இவங்க வந்து மைண்ட்ல எடுத்துக்கவே மாட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம், அதான் கண்டக சனி அப்படிவாங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே மேம், இப்போ ஆரோக்கியம்னு சொன்னீங்க. ஸோ எந்த பாகத்துல வந்து இவங்களுக்கு இன்னும் அதிகமான கவனம் வேணும்?
இவங்க கிட்னி, அதாவது அடிவயிறும் அடிவயிற்றுக்கு அடிவயிறு பக்கம் வந்து ரொம்ப கவனமாக கிட்னி, இந்த யூட்ரஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கணவன் மனைவி உறவுக்குள் கூட அந்த பிளவுகள் ஏற்படுறதுக்கு இந்த உறவுகள் ஏற்படக்கூடிய இதெல்லாம் இந்த நோயினால் வரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால கொஞ்சம் நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக செலுத்துவது ரொம்ப அவசியமாக இருக்கும். இவங்க வந்து ஆஹ் எப்பவுமே வந்து வெளி உணவு எல்லாத்தையும் எடுக்கிறத விட நிறைய தண்ணியை வந்து நிறைய குடிக்கணும் இவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து உடம்பு வந்து நிறைய ஹீட்டை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறனால தண்ணி நிறைய குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.